வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். எர்ணாவூர் நெய்தல் நகரில் 7 அடி நல்ல பாம்பு குடியிருப்பு வாசிகள் புகாரின் பேரில் திருவொற்றியூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் லாவகமாக பிடித்து சென்றனர். சென்னை திருவொற்றியூர் அடுத்த எர்ணாவூர் தமிழ்நாடு அரசு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு நெய்தல் நகர் 1வது தெருவில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இதில் வசிக்கும் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்த பொழுது அந்த வழியாக 7 அடி நல்ல பாம்பு சாலையை கடந்து சென்றுள்ளது. அப்பொழுது இதை பார்த்த இளைஞர்கள் உடனடியாக திருவொற்றியூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தனர். நிலைய பொறுப்பு அலுவலர் பரத் உத்தரவின் பேரில் தீயணைப்பு வீரர்கள் நந்தா மற்றும் அசோக் ஆகியோர் விரைந்து இருசக்கர வாகனத்தில் குடியிருப்பு பகுதிக்குள் வந்து அங்குள்ள கார் ஷெட்டுக்குள் புகுந்து பதுங்கியிருந்த நல்ல பாம்பை லாவகமாக போராடி பிடித்து சாக்குப்பையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த பாம்பை வனப்பகுதியில் விடுவதாக தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் தெரிவித்தனர். பாம்பை பிடித்தவுடன் பொதுமக்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் பெருமூச்சு விட்டு சென்றனர்.
இன்னொரு சாக்கு இருக்கா?
கழுத்துலேயே மான கொத்துறான்பா.
அங்கிட்டே வைங்க, அங்கிட்டே வைங்க. இது பிடிங்க, இது வேணாம், வராது. ஆ, அங்கிட்டு, தம்பி, எப்படி இருக்கு?
என்ன ஜகா ஜகா வாங்குற?
உடம்பு கூட இங்கேயே பின்னாடி
நல்லா படம்
வெளியே எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்ன படம்?
இப்போ காட்டுங்க.
இரு, அந்த தலையில மட்டும் நீ போடு. இந்தா தலையை மட்டும் நீ சேஃபா சேஃபா நான் பாத்துக்கிறேன்.
டைம்ல வந்துட போகுது.
அங்கே லைட் அடிங்க.
ஏய், இங்க ஒத்துடா ஃபுல்லா.
நீங்க ஒரு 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 தடவை போடுங்க, இன்னொரு லாக் லூஸாக இருக்கும்.
விட்டீங்கன்னா பறிஞ்சிருவான்.
கழுத்துல போடு.
ஆ, அதில் போடுங்க. எவ்வளோ தூரம் கிரிப்பு இது பார்த்தீங்களா?
எதையோ டைட்டா சாப்பிட்டுருக்கான் போலப்பா. இங்க பாருடா, வாயை பாருடா.
ஃபோன் பண்ண, ஃபோன் பண்ண, உள்ள வந்து
வெளியே இழுத்தீங்கன்னா நீட்டா போயிருந்தேன். எல்லாத்தையும் நான் விரட்டி விட்டுறேன். வெளியே இழுத்துங்கண்ணா வந்து.
மணிக்கிட்ட பேசிக்கிட்டே.
எடுப்பா.
ஏய், எல்லாம் நவருப்பா.
எடுப்பா.
ப்ரோ ப்ரோ லைட் அடிங்க.
வழியில் க்ளவ் எடுத்து போட்டால் தான் உண்டு.
கோணியை தூக்குனீங்கன்னா உள்ள போயிடும்.
கொத்துறான் பாரு.
வெளியே எடுத்து வந்துருக்கேன் அப்படியே.
அண்ணே, ஜாக் எடுங்க ஃபஸ்ட்டு. ஜாக் எடுங்க.
கோணியை லைட்டா
எதுக்கு உள்ள அப்படியே படுக்க வச்சுனா?
நான் ஓடுறான் பாரு.
தலையை.
உள்ள வாங்க.
சாக்கா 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 ஒரு ஆள் இல்லைங்கண்ணா, சாக்கா ஒரு ஆள் இல்லைங்கண்ணா, வந்துருண்ணா. ஆ அப்படியே இல்லைண்ணா, மாலை போக மாட்டேன்றானே.
இருடா, நந்தா, நந்தா.
எப்படிங்க எப்படிங்க?
இருடா, நீ பாரு, அதை அங்கே பாடுறா. நீ இங்கே என்னைய பார்க்காத நந்தா.
வெளியே இழுத்து தார்பை படுக்க வச்சு அப்படியே விட்டா ஓடுவானே. ஏய் எல்லாத்தையும் கொஞ்சம் நவரு சொன்னா வெளியே இழுத்துலாம். அண்ணா அப்படியே இழுத்துருவாங்க, வெளியே இழுத்துருவாங்க.
எப்படிங்க?
அந்த வாழை பிடிங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
கை கை பாத்துங்க.
இல்ல வாழை பிடிச்சா அது பலம் குறைஞ்சிரும், அவ்வளோதான்.
கீழே படுக்க வைங்க.
இல்ல இல்ல, அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
தலைங்க.
அவங்க வேலையை
தலையை
தள்ளி விடு, வாழை பிடிச்சி தள்ளி விடு.
வாழை பிடிச்சிட்டா போதும்.
நீங்க நல்லா
மேலே காட்டுங்க எவ்வளோ பேசணும்.
கயிறு கயிறு எடுத்துறேன், கயிறு எடுத்துறேன், டக்குன்னு கயிறு எடுத்துறேன்.
அவ்வளோதான், அப்படியே வச்சு கட்டிட வேண்டியதான்.
கயிறு கயிறு எடுத்துறேன்.
கயிறு கயிறு கயிறு.
ஏய் மணி, என் வண்டி ஆஃப் பண்றா.
அடுத்து ஒரு மேலே ஒன்று போட்டுக்குவோம். சும்மா அங்கேயே கட்டு, அங்கேயே அங்கேயே முடிச்சு போடு. ஏன் சுத்துற?
7 அடி அரக்கனை வந்து ஒரு சின்ன பையில போட்டு பரத்தான் பொறுப்பு அலுவலர் பரத்.
ஆ.
இந்த